Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல என்னை பற்றி கட்டுரை அதுதான் பார்க்க போறோம். My shelf essay அப்படின்னு பார்ப்போம்ல, ஸோ அதே தமிழ்ல நம்ம என்னை பற்றிய கட்டுரை. என் பெயர், உங்களுடைய நேம் எழுதிக்கோங்க. நான் 7 வயது பெண். நான் எனது தாத்தா, பாட்டி, பெற்றோர் மற்றும் சகோதரருடன் டெல்லியில் வசிக்கிறேன். என் அப்பா மருத்துவர், அம்மா பொறியியலாளர். நான் கூட்டு குடும்பத்தில் வசிக்கிறேன். நான் என் குடும்பத்தை மிகவும் நேசிக்கிறேன். எனது பிறந்த நாள் ஏப்ரல் 7ஆம் தேதி. நான் செயின்ட் பால் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனது பொழுதுபோக்குகள் வாசிப்பது, நடனம், வரைதல் மற்றும் கூடைப்பந்து விளையாடுவது. எனக்கு பிடித்த உணவு பீட்சா. நான் என் பெரியவர்களையும் ஆசிரியர்களையும் மதிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல குர்த்திஸ்ல நான் இந்த ப்ராடக்ட்ஸ்ல டேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் டேக் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம அந்த குர்த்தி செட்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.